அடுத்த செய்தியாக மத்திய பிரதேசத்தில் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்து நான்கு லட்சம் போலியான ஸ்காலர்ஷிப் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஒரு இப்போ இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
த ஆர்கனைசர் அப்படிங்கிற பத்திரிகையில் மிக விரிவாக இது சம்பந்தமாக ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. மத்திய பிரதேசத்தில் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மிகவும் லேட்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க, ஆனாலும் மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இந்த பாஜக அரசு சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படுகிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாம் எதிர்கட்சிகளும் நடுவு நிலைமை அப்படின்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய ஊடகங்கள் இதெல்லாம் அவங்கள படிக்கக்கூட விடணும்னா அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வராமல் பண்ணுறாங்க, அப்படியாக்கும் இப்படியாக்கலாம் சொன்னாங்க. ஆனால் மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் இந்த ஸ்காலர்ஷிப்புங்கிறத வச்சுக்கிட்டு எப்படி திருட்டுத்தனம் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. என்னன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே மைனாரிட்டி அஃபேர்ஸ் வந்து ஒரு மாணவனுக்கு ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய் ஸ்காலர்ஷிப் கொடுக்குது. இந்த ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய் வாங்குவதற்கு மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆன்லைன் போர்ட்டலில் எப்படி பதிவு பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. அதை பார்த்துட்டு அதை வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிவிட்டு அப்படித்தான் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. ஆனால் ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் இல்லாமல் அப்ளிகேஷன் ஆன்லைன்லன்னு, அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய நடைமுறையில் மிகவும் எளிதாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பல விஷயங்கள் ஆன்லைனில். அதில் போல் அதில் டிரான்ஸ்பரன்சி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசு பல முன்னெடுப்புகளை செய்கிறது. ஆனால் அதோடு சேர்த்து ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் ஒன்று இருக்குது. ஆனால் அந்த ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன் எதுவுமே செய்யாமல் இவங்க தான் அப்ளிகேஷன் அனுப்பிச்சாங்களா, ஆமாம்மா அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய நோடல் ஆஃபீஸர்ஸ் ஆமாம்மா அப்படிதான் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஓகே பண்ணதுனால அவ்வளவு முறைகேடுகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதில் என்னென்னா, குறிப்பாக நூறுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் இந்த இதில் ஈடுபட்டிருக்கு. இதில் மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, இருபத்தி மூணு ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் மைனாரிட்டி, அதாவது கிறிஸ்துவர்கள் ரன் பண்ணக்கூடியது, பதினேழு மதரசாக்கள் இவங்கெல்லாம் போபாலில் இது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூற்றி நாலு ஸ்கூல். இது வந்து போபால், மத்திய பிரதேசில் போபாலில் மட்டும் இல்லை, இது வந்து மாநிலத்தின் பிற இடங்களிலும் இன்னும் இப்போ இந்த விரிவுபடுத்தியிருக்காங்க விசாரணையை. இது பண்ணுறப்ப இன்னும் எத்தனை பேர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரில. Backward class and minority welfare போர்டுலேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் ஃபார்மலாக வந்த பிறகு விசாரணை தொடங்கும் பொழுது தான், அதாவது ஜூன் பதினேழாம் தேதி இந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதை வச்சு தான் இந்த விசாரணையை தொடங்கியிருக்காங்க. இதில் என்னன்னா, ஜஹாங்கீர்பாத் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து ஒரு ஸ்கூல் வந்து இங்கே இருக்குது. இத்தனை பசங்க இங்கே படிக்கிறாங்க. இதில் எல்லாம் மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸு, இவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீடு பண்ணியிருக்காங்க. அந்த இது அந்த ஸ்கூலுக்கு பேர் என்ன, சிட்டி மாண்டசரி ஸ்கூல், பேலேங்கிற ஒரு இடத்துல அந்த இடத்துல இருக்குது. அது வந்து ஒரு சைன் போர்டு மாதிரி வச்சுருக்காங்க அந்த ஸ்கூலுடையது. சரின்னு வெரிஃபிகேஷன், அட்ரஸ் வெரிஃபிகேஷன் போனால் அங்கே அப்படி ஒரு ஸ்கூலே இல்லை. அங்கே வந்து ஒரு அகடமிக் ஆக்டிவிட்டி நடக்கிறது மாதிரி ஒன்றுமே இல்லை. அங்கே பக்கத்தில் இருக்க ஒரு பான் புரோக்கர் பார்த்து சொல்லியிருக்காரு, இப்படி ஒரு ஸ்கூல் இருக்கிறதுன்னு நீங்கள் வந்து சொன்ன பிறகு தான் எனக்கு தெரியும். அப்படியா, இது பேர் ஸ்கூலா அப்படின்னு இருக்காரு அவர். அங்கேருந்து என்னன்னா இருபத்தி ஒன்பது மாணவர்களே இல்லாதவர்களுக்கு ஆன்லைன் போர்ட்டலில் இது பண்ணி ஒன்று புள்ளி அறுபத்தி அஞ்சு லட்சம், ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஸ்காலர்ஷிப்புக்காக திருட்டுத்தனமாக வாங்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி என்ஜே கான்வென்ட் அப்படின்னு ஒரு இது, இப்போ இதெல்லாம் உங்களுக்கு ப பண்ணப்ப அப்புறம் செயின்ட் டிசூசா அப்படின்னு ஒரு இது, பிராஸ்தியா ரோடு அப்படிங்கிற ஒரு ஒரு இன்ஸ்டிடியூஷன் வந்து M J convent and Saint D'Souza convent school பேருங்கிறப்ப எந்த மைனாரிட்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து ஒரு ஒன்று புள்ளி ஏழு லட்சம் முப்பது ஃபேக் ஸ்டூடெண்ட்ஸ் இதை வந்து அப்லோடு பண்ணி அதில் திருட்டு தண்ணி பண்ணியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆம்பர்லி அப்படின்னு ஒரு ஸ்கூலு, அவங்க வந்து ஒன் பாயிண்ட் எயிட் லேக் முப்பத்தி மூணு ஃபேக் ஸ்டூடெண்ட்ஸ் அப்லோட் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. கடைசியில் பார்த்தா அது ஸ்கூலான்னு போய் பார்த்தா அங்கே வந்து கடை, பார்பர் ஷாப்பு, பான் ஷாப்பு, மற்ற மற்ற சின்ன சின்ன கடைகள் வச்சுருக்காங்க. ஸ்கூல் எங்கப்பா அப்படின்னா ஸ்கூல் இல்லை அப்படின்னு. அந்த முப்பத்தி மூணு ஸ்டூடெண்ட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்க, அவங்களாம் எங்கே இருக்காங்க தெரியாது அப்படின்னு. ஸோ இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் கிறிஸ்டியன் மைனாரிட்டி மிஷினரி ஸ்கூல்கள். இப்போ அடுத்தது வருது மதரசா. அவங்க வந்து ஒரு பதினேழு மதரசாஸ், மதரசா மடுல் உலூம் அப்படின்னு ஒன்று, அதில் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி இரநூறு எல்லாம் ஆதாரத்தோடு போடுங்க, எல்லாம் நயா பைசா, என்ன அமௌண்ட்டு, எவ்வளவு இவங்க ஃபேக்காக இது ஸ்டூடெண்ட்ஸை போட்டு எவ்வளவு லட்சம் திருடி இருக்காங்க அப்படின்னு. மதரசா தைனிக்கி வரிசூல் ஹயாத் ஸ்ரத்தா நகர் அப்படிங்கிற ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம், இதெல்லாம் நம்மள்ட்ட லிஸ்ட் இருக்குது. அது மாதிரி அவங்க இது பண்ணியிருக்காங்க. மிஷினரி வந்து எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது இது எல்லாமே எப்படி இது நடந்திருக்கு அப்படின்னா, இந்த நோடல் ஆஃபீஸர்ஸ் அதாவது வெரிஃபிகேஷன் அப்லோட் பண்ணிடுறாங்க, ரைட்டு. அங்கே ஸ்கூல் இருக்குதா, எத்தனை ஸ்டூடெண்ட் இருக்காங்க, மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் அங்கே படிக்கிறாங்களா, மற்ற ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே படிக்கிறாங்களா, உண்மையிலேயே அந்த ஸ்காலர்ஷிப் கிளைம் பண்ண ஸ்டூடெண்ட் யார் அவன், அவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டு எப்படி இருக்குது, இதையெல்லாம் எந்த இடத்துலையுமே இது பண்ணலை. இப்போ அது படுக்கும் பார்க்கும் பொழுது என்னென்னா, இந்த மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனா இல்லை இது வந்து ஃப்ராடு சென்டரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கிறது. இது பெட்டர் லேட் தேன் நெவர் அப்படிங்கிறது மாதிரி காலம் கடந்து ஒரு விசாரணையை மத்திய அரசு, மத்திய பிரதேச அரசு தொடங்கி இருக்கிறது. அண்டர் the minority minister வந்து சொல்லி இது இப்படியெல்லாம் இவ்வளோ கிளைம் பண்ணியிருக்காங்க, என்னென்னு பாருங்கன்னு சொன்ன உடனே இப்போ மத்திய பிரதேச அரசு இப்போ விசாரணை தொடங்கி இருக்கிறது. போபாலில் மட்டும் நூற்றி நாலு ஸ்கூல். இதை மத்திய பிரதேசம் முழுமையாக இவங்க விசாரணையை முழுவதும் முடக்கிவிட்டால் இன்னும் எத்தனை பள்ளிகள் இது போல minority schools as well as private schools எத்தனை இருக்குது அப்படிங்கிறது போக போக தான் தெரியும். ஆகவே இந்த மைனாரிட்டி நடத்தக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸே அந்த சமுதாய மக்களை எப்படி ஏமாற்றுகிறார்கள், அவர்களை வைத்து எப்படி காசு சம்பாதிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டு இருந்த செய்தி. வேற எந்த ஒரு பிரதான ஊடகங்களிலும் இது வந்தது மாதிரி தெரியல, ஆர்கனைஸில் வந்திருக்கு. இந்த செய்தியை கொண்டு வந்த அந்த அமை அந்த நிறுவனத்திற்கும் நம்முடைய பாராட்டுக்கள்.